இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா தயாரிச்சு இசையமைச்சிருக்க திரைப்படம் தான் ஸ்வீட் ஹார்ட். ஜோ படத்துடைய வெற்றிக்கு அடுத்ததா நிறம் மாறும் உலகில் அப்படின்ற படம் நடிச்சிருந்தாரு ரியோராஜ். ஆனா அது தோல்வி அடைஞ்சிருக்கக்கூடிய நிலையில தற்போது வந்துட்டு ஸ்வீட் ஹார்ட் அப்படின்ற படத்துல அவர் நடிச்சிருக்காரு. அந்த படம் நேற்றைய முன்தினம் வந்து வெளியாகி இருக்கு. அதோட இந்த படத்தை அறிமுக இயக்குனர் ஸ்வினித் எஸ் சுகுமார் இயக்கி இருக்காரு. நேற்றைய முன்தினம் திரையரங்கில் வெளியாகி இருக்கக்கூடிய இந்த ஸ்வீட் ஹார்ட் திரைப்படம் வந்து எப்படி இருக்கு அப்படின்ற விமர்சனத்தை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. ரெண்டு வெவ்வேறு குணங்கள் கொண்டிருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் இணைக்கக்கூடிய எமோஷனலான ஒரு கதை தான் இந்த படத்துடைய ஒன்லைன். சின்ன வயசுலயே தன்னுடைய தாயையும் தந்தையும் பிரிஞ்சிட்டதால காதல், கல்யாணம், குழந்தைகள், குடும்பம்னு எந்த விதமான சீரியஸ் ரிலேஷன்ஷிப்லையும் நம்பிக்கை இல்லாம இருக்கிறாரு வாசுவா நடிச்சிருக்கக்கூடிய ரியோராஜ். இது ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் வந்து இது எல்லாத்துலயும் அதிக அளவுல ஒரு நம்பிக்கை இருக்கக்கூடியவங்களா இருக்காங்க மனுவா நடிச்சிருக்க கூட கோபிகா ரமேஷ். எதர்ச்சியா மனு வந்துட்டு வாசுவை சந்திக்கிறாங்க. ரெண்டு பேரும் பேசி பழகிட்டு வரக்கூடிய நிலையில மனுவுக்கு வந்துட்டு வாசு மேல காதல் வருது. ஆனா வாசு வந்து அந்த காதலை தவிர்த்துட்டு வராரு. ஒரு கட்டத்துக்கு மேல ரெண்டு பேருக்கும் இடையே காதல் வந்து மலருது. அதுக்கப்புறமா மோதல் வெடிச்சு பிரிவுல முடியக்கூடிய தருவாயில இந்த இந்த உறவால மனு கர்ப்பமாகிறது தெரிய வருது. அந்த சூழல்ல இந்த குழந்தை வந்து தனக்கு வேணும் அப்படின்னு மனு சொல்ல, இல்ல இந்த குழந்தைய வந்து கலைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வாசு சொல்றாரு. இத ரெண்டு பேரும் எப்படி சமாளிக்கிறாங்க? கடைசியில கமிட்மெண்ட் உறவை விரும்பாத வாசு வந்து மாறி இருக்காரா, இல்ல அதுக்கு நேர்மறையா இருக்கக்கூடிய மனு மாறுனாங்களா, ரெண்டு பேரும் சேர்ந்தாங்களா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கிறது தான் இந்த படத்துடைய மீதி கதை. கதாநாயகனா வரக்கூடிய ரியோவும் கதாநாயகியா வரக்கூடிய கோபிகாவுமே ரெண்டு பேருடைய நடிப்பும் இந்த படத்துக்கு ஒரு பெரிய பலத்தை சேர்த்திருக்கு. காதலர்களுக்கு நடுவுல வரக்கூடிய வாக்குவாதங்கள், ரொமான்ஸ் மற்றும் பிரேக்கப் இப்படின்னு அதுக்கப்புறமா உடைஞ்சு அழுகக்கூடிய காட்சிகள்னு எல்லா இடத்துலயுமே சிறப்பான ஒரு நடிப்பை கொடுத்திருக்காங்க. கதாநாயகனுக்கு நண்பனா வரக்கூடிய அருணாச்சலம் வந்து நல்ல நடிப்பை வெளிப்படுத்தி இருக்காரு. அவரோட நடிப்பு இந்த படத்துக்கு ஒரு வலுவும் சேர்த்திருக்கு. இந்த படத்துல வரக்கூடிய மற்ற நடிகர்கள் மற்றும் நடிகைகளோட நடிப்புமே கவனத்தை பெற்றிருக்கு. அறிமுக இயக்குனரான ஸ்வினித் எஸ் சுகுமார் எடுத்துக்கிட்ட கதைக்களம் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களை கவரக்கூடிய வகையில இருக்கு. இதுவே படத்துடைய மிகப்பெரிய பலமாவும் பார்க்கப்படுது. ஒளிப்பதிவாளரான பாலாஜி சுப்பிரமணியம் படத்துக்கு வந்துட்டு ரிச்சான ஒரு ஒளிப்பதிவை வழங்கி அசத்தி இருக்காரு. இந்த படத்துக்கு மாபெரும் பலம் அப்படின்னு நம்ம ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா வழக்கம் போலவே அது யுவன் சங்கர் ராஜாவோட இசைதான். அது என்னவோ தெரியல, என்ன மாயமோ புரியல, காதல் அப்படின்னு வந்துட்டாலே இவருடைய இசையை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். எஸ், காதல் காட்சிகள், எமோஷனல் காட்சிகள்னு எல்லா இடத்துலயுமே பின்னணி இசைகள்னாலையும் பாடல்களாலையுமே நம்மள வேற ஒரு உலகத்துக்கே கொண்டு போயிட்டாரு. அதே போல ரெண்டு வெவ்வேறு குணங்களை கொண்டிருக்கக்கூடிய கதாபாத்திரங்களை இணைக்கிற மாதிரி எமோஷனலான கதையை கலகலப்பான திரைக்கதையாலையுமே பளபளப்பான திரைமொழியாலையும் சொல்ல முயன்றிருக்கிறாரு அறிமுகமாக்கி இருக்கக்கூடிய இயக்குனர் ஸ்வினித் எஸ் சுகுமார். கதாபாத்திரங்களுடைய அறிமுகம், அவங்களுடைய உலகம், உறவுகளோட சிக்கல், சமகாலத்துல அவங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனை, முன்னாடியே காதல் மலர்ந்த தருணங்கள் அப்படின்னு தொடக்கத்துல இருந்தே முன்பின் நகர்ந்துட்டு இருக்கு திரைக்கதை. நிகழ்கால கதையில நடக்கக்கூடிய காமெடியோட நான் லீனியர் பாணியும் சேர்த்து சுவாரஸ்யத்தை தந்து ரசிக்கவும் வைக்குது. யுவன் சங்கர் ராஜாவுடைய concert I will be there for you அப்படின்ற ஆல்பம் பாடல் போலவே படத்துடைய முதல் பாதி வந்து இந்த படத்துல ஜாலியா நகர்ந்தாலும் கூட ரெண்டாவது பாதி எமோஷனல் காட்சிகளை திணிக்கிற போல ஒரு உணர்வை தருது. அது ரசிகர்களை வந்து படத்தோட ஒன்றை விட முடியாத மாதிரியான ஒரு நிலைக்கு தள்ளப்படுது. எமோஷனல் காட்சிகளை படத்துல சில இடங்கள்ல குறைச்சிருக்கலாம். என்னதான் இப்படி இருந்தாலுமே கூட படத்துடைய கடைசி நாற்பது நிமிஷமும் மிகவுமே விறுவிறுப்பா நகர்ந்திருக்கு. அதுவும் இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் வந்துட்டு படத்துக்கு மிகப்பெரிய பலத்தை சேர்த்திருக்கு. இந்த படத்துடைய ட்ரெய்லரை பார்த்துட்டு பலருமே இது டாடா, பேச்சுலர், லவ்வர் மற்றும் ஆதலால் காதல் செய்வீர் படங்களை போலவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா அவங்களுக்கு எல்லாருக்கும் பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் சீன் வந்து அமைஞ்சிருக்கு. படங்கள்ல பல பிளஸ்கள் இருந்தாலுமே கூட சில மைனஸ் இருக்க தான் செய்யும். அது போல இந்த படத்துல திரைமொழியில காட்டியிருக்கக்கூடிய மெனக்கடலை கதைக்கருவோட ஆழமாக்குறதுலையும் கதாபாத்திரங்களை இன்னுமே கொஞ்சம் தெளிவாக்குறதுல காட்டியிருந்தா இந்த ஸ்வீட் ஆர்ட் வந்து நிறைவான ஒரு தித்திப்பை தந்திருக்கும். மொத்தத்துல இந்த படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா இந்த ஸ்வீட் ஆர்ட் வந்து இளைஞர்களோட மனதுல கண்டிப்பா இடம்பெறும். இது போன்ற சினிமா விமர்சனத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.